நிம்மதி ப்ராப்பர்ட்டி மேனேஜ்மெண்ட், உங்கள் பழைய வீட்டை புதிய வீடாக மாற்றலாம் வாங்க.
விஜய்க்கெல்லாம் திருப்பி நான் கேட்குறேன், என்ன தெரியும்? நான் கேட்குற கேள்வியை தான். விஜய்க்கு என்ன தெரியும்? ஏன் இப்போ அவர் பேசியிருக்காரு, அது நான் குறைச்சி மதிப்பு இல்லைங்க.
இல்ல ஏன் இவ்வளவு குறைச்சு மதிப்பிடுறீங்க?
நான் என்ன கேட்குறேன், நல்ல அரசியல் தலைவர் தமிழ்நாட்டில் இல்லைங்கிற அவருக்கு தெரியுமா இல்லைன்ட்டு? நான் வந்து நெஞ்சு நிமித்தி சொல்கிறேன், எங்கள் தலைவர் டாக்டர் திருமாவளவன் மிகச்சிறந்த தலைவர். ஸ்பெஷல் கன்கரண்ட் லிஸ்ட் வந்து உருவாக்கணுங்கிறாரு.
ம்.
இது எவ்வளோ பெரிய அபத்தம்.
ம்.
அவருக்கு சொல்லி கொடுக்குறவங்க ஒழுங்காக சொல்லி கொடுக்கணும்.
ம்.
இதெல்லாம் ஸ்பெஷல் கன்கரண்ட் லிஸ்ட்னு ஒன்று இருக்கு போல இருக்கு, ஒன்று கொண்டு வந்தால் நமக்கு நீட்டு விலக்கு பண்ணிடுவாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்றாரு.
இல்ல.
தப்பா புரிஞ்சுக்க மாட்டாங்களா? என்ன கோரிக்கை? ஒரே கோரிக்கை, ஒரே கோரிக்கை என்ன?
ம்.
ஸ்டேட் லிஸ்ட்டு கொண்டு வா, மாநில பட்டியல் கொண்டு வா. அதனால வந்து விஜய் காமெடி பண்ணிட்டு இருக்காரு, புரியாம பேசுறாரு, அவர் வந்து கத்துக்கிட்டு இருக்காரு.
இல்ல ஏன் இவ்ளோ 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 சுருக்கி குறைச்சு மதிப்பிடுறீங்க, என்ன காரணம்?
நடந்ததை வச்சு சொல்றாங்க.
உங்க தலைவருடைய பேச்சு நான் 2 நாளுக்கு முன்னாடி பார்த்தேன் நானு.
இல்லைங்க, நடந்த
அதுல அவர் சொல்றாரு, சில பேர் வந்த உடனே முதலமைச்சர் நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் தான் அவர் நோக்கி பேசுறாரு. அவரு என்ன விஜயுடைய வருகை ஏன் சில பேருக்கு வந்து ஒரு பயத்தை உருவாக்குதா அது?
ஏங்க இருக்கட்டும். விஜயோடைய வருகை மட்டும் தாழ்த்தப்பட்டங்கிற வந்து அன்கான்ஸ்டிடியூஷனல் வேர்டே பயன்படுத்தக்கூடாது.
ஆமா,
தாழ்த்தப்பட்டங்கிறது தான் பட்டியலின மக்கள் தான். தாழ்த்தப்பட்ட அப்படின்னு ஏன் பயன்படுத்துறாரு?
காலங்காலமா திராவிட கட்சிகள் சொல்லிட்டு இருக்காங்க, அதனால அவரும் பயன்படுத்துறாரு.
யார் பயன்படுத்தினாலும் தப்பு தானேங்க.
தப்பு தான், என்ன பண்றது?
யார் பயன்படுத்தினா தப்பு தானே. திராவிட கழகம் பயன்படுத்தினா சரின்னு சொல்ல முடியுமா?
இல்ல தப்பு தான், அதே தவிர தான் இவரும் பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்றோம்.
அதாவது இவருக்கு ஒண்ணுமே புரியல, ஒண்ணுமே தெரியல.
இல்ல காலங்காலமா சமூக நீதி பேசுற திக திமுகவே தாழ்த்தப்பட்ட மக்கள் தான் பேசுறாங்க. இவர் இப்பதான் வந்திருக்காரு, பாவம் அவரும் அப்படி பேசுறாரு.
இல்ல இல்ல, அது தவறானது. யாரு சொன்னாலும் நாங்கள் எங்கள் கருத்திலிருந்து எந்த மாறுபட்ட கருத்தும் எனக்கு கிடையாது. இப்ப இவர் தான் இல்லைங்க, சட்ட வல்லுநரோ இல்லையா தெரியாம பேசக்கூடாதுல.
விஜய் இல்ல, விஜய் ஒன்னும் சட்ட வல்லுநர் கிடையாது. நீங்க சொன்ன ஒரு விஷயம், இப்ப நீங்க ஒரு அடிப்படையில நீங்க ஒரு கை வழக்கு.
நீங்க விஜயை பொறுத்தளவுக்குங்க, நாளைக்கு 26 நான் தான் முதலமைச்சர்னு சொல்லிட்டு இருக்காரு.
ஆமா,
26 ஸ்ட்ரைட்டா நான் வந்து பிரதமர் ஆவேன்னு சொல்ற மாதிரி ஸ்ட்ரைட்டா முதலமைச்சர் பதவிக்கு தான் வருவேங்கிறாரு. அவர் கட்சி ஆரம்பிச்ச பிறகு வந்து நடந்த இந்த தேர்தலில் அவரோட நிலைப்பாடை சொல்லலை, விக்கிரவாண்டி தேர்தலில் அவரோட நிலைப்பாடு சொல்லலை.
கூட்டணி வைக்கலாம் அப்படின்னு ரொம்ப நல்ல அபிப்பிராயம் உண்டா விசிகாவிற்கு?
அவரு கூட போறதுக்கும் அவரு கூட கூட்டணி வைக்கிறதுக்கும் நாங்கள் என்னங்க கத்துக்குட்டியா?
திமுக கூட மட்டும் வைக்கிறீங்க.
திமுக வந்து அதனுடைய கொள்கை கோட்பாடு என்ன, விஜய்க்கு என்ன கொள்கை கோட்பாடு?
நாளைக்கு அண்ணன் உதயநிதி தான் முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கலாம், துணை முதல்வர் கூட ஆகலாம். அப்போ அதெல்லாம் ஓகேவா உங்களுக்கு?
அது வந்து காலம் வரட்டுங்க, பார்த்துக்கலாம். இன்னைக்கு நாங்கள் வந்து கூட்டணியில் இருக்கிறோம்,
என்னைக்கே அவர் தான் வந்து ஆளினால் எல்லாமே.
இருக்கட்டும், அதனால என்ன இருக்கு? இன்னைக்கு
உங்களை மாதிரியே அவர் இன்னொரு விஷயம் ஒன்றிய அரசுன்னு பேசுறாரு. அப்போ வந்து பாஜக அரசு எதிர்க்கிறாரு, நம்ம புரிஞ்சுக்க முடியல.
என்னங்க ஏன் இப்போ நாங்கள் வந்து விஜயோட கூட்டணி இன்னைக்கு அறிவிக்கணும்ன்றீங்களா?
இல்ல நாங்க அப்படி சொல்லல. நீங்க அவர் ஏன் வந்து என்ன தெரியும் விஜய்க்குன்னு கேக்குறீங்களா?
அப்ப என்ன தெரியுங்க, வந்து என் கூட அவர் டிபேட் பண்ணட்டுங்க.
அதனால
விஜய்க்கு வந்து இந்த சமூகத்தில் பெண்கள் பிரச்சனை குறித்து, சாதிய பிரச்சனை குறித்து, மத பிரச்சனை குறித்து, இங்க இருக்கிற சமூக நீதி குறித்து, இங்க இருக்கிற கல்வி குறித்து, இங்க இருக்கிற சுகாதாரம் குறித்து 1 to 1 debate பண்ண விஜய் தயாரா?
இதெல்லாம் அண்ணன் இல்ல, இதெல்லாமே அண்ணன் உதயநிதி அவர்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறீங்களா?
ஒன்றும் தெரியாதான் அவருக்கு.
நீங்க விஜயை கம்பேர் பண்ணும்பொழுது?
நாங்க இப்போ வந்து திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணியில் இருக்காங்க. இதுக்கு திமுகவுக்கும் விசிகாவுக்கும் எங்கேயாவது ஒரு முரண்பாடு வருமா? உடைவு வருமா?
இல்ல இல்ல நான்
பிளவு வருமா?
எப்படியாவது வந்து இவங்க ரெண்டு பேரும் சண்டை மூட்டி விட முடியுமான்னு நோக்கத்தோட கேட்கறது வந்து சரி கிடையாது.
தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் திரு விஜய் அவர்கள் கடந்த முறை பார்த்தீங்கன்னா போன வாரம் வந்து மாணவர்களுக்கு வந்து பரிசு கொடுத்தாரு. அப்போ நல்ல தலைவர்கள் வந்து பேசியிருந்தாரு. அப்போ எல்லாம் கிரிட்டிசைஸ் பண்ணாங்க, என்ன இவர் வந்து ஒரு ட்ரஸ்ட்ல இருக்கிற ஒரு மாதிரி நல்ல தலைவர்கள் வேணும்னு சொல்லிட்டு பேசுறாரு, அரசியலாக பேசி விமர்சனம் பண்ணாங்க. இந்த முறை வந்து பேசும்பொழுது நீட்டு எதிர்ப்பு என்றதை ரொம்ப கார்னர் பண்ணி பேசியிருந்தார். நீட்டு வந்து இருக்கக்கூடாதுன்னு பேசியிருந்தாரு. அவருடைய பேச்சை எப்படி பார்க்குறீங்க? ஒரு முழுமையான அரசியல் கட்சி தலைவருடைய பேச்சா பார்க்குறீங்களா?
இல்லை, விஜய்க்கெல்லாம் திருப்பி நான் கேட்குறேன், என்ன தெரியும்? நான் கேட்குற கேள்வி தான், விஜய்க்கு என்ன தெரியும்? இப்போ அவர் பேசியிருக்காரு, அது நான் குறைச்சி மதிப்பு இல்லைங்க.
இல்லை ஏன் இவ்வளவு குறைச்சு மதிப்பிடுறீங்க?
நான் என்ன கேட்குறேன், நல்ல அரசியல் தலைவர் தமிழ்நாட்டில் இல்லைங்கிற அவருக்கு தெரியுமா இல்லைன்ட்டு? நான் வந்து நெஞ்சை நிமித்தி சொல்கிறேன், எங்கள் தலைவர் டாக்டர் திருமாவளவன் மிகச்சிறந்த தலைவர், தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்தியாவிற்கே வழிகாட்டக்கூடிய தலைவர். அவருக்கு பரிசீலிக்க தெரியல அல்லது அவருக்கு வந்து மதிப்பீட தெரியலன்னு தான் நான் சொல்ல முடியும். என்ன அந்த கேள்வியை வந்து கேட்குறாரு, எந்த அடிப்படையில் அவர் வந்து தலைவருடைய தகுதிகளை தீர்மானிக்கிறார்? முதல் அவர் சொல்லட்டும், இந்தந்த தகுதிகள் இருந்தால் தான் தலைவர் அப்படின்னா அவரு அதற்கு பொருந்துறாரான்னு பார்ப்போம். முதல்ல இவர் சொல்ற தகுதிகளுக்கு விஜய் பொருந்துறாரான்னு பார்க்கலாம். ஒன்று,
ஏன் அவர் நடிச்சதெல்லாம் எடுத்து பேசுவீங்களா? அப்போ பேசுனா
நடிக்கிறாரு நடிக்கலங்க, யார் வேணுமாலும் நடிக்கட்டும், நடிக்காமல் போகட்டும், அது ஒன்றும் இல்லை. நடிகர்கள் என்ன தமிழ்நாட்டு அரசியலுக்கு வரலையா என்ன? அது இல்லை. என்ன வந்து உங்களோட நிலைப்பாடு, உங்களுடைய பார்வை என்ன, உங்கள் கொள்கை என்ன, உங்கள் கோட்பாடு என்ன, உங்கள் லட்சியம் என்ன என்பது இருக்குல்ல. அடுத்து நீட்டை பற்றி பேசியிருக்காரு. நீட்டில் சொல்கிறாரு, கரெக்டாக சொல்கிறாரு ஆரம்பத்தில் என்னன்னா, முதல்ல 75க்கு முன்னாடி வந்து மாநில பட்டியலில் கல்வி இருந்தது, இப்போ வந்து கன்கரண்ட் பட்டியலில் வச்சுருக்காங்க, அதனால வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஒன்றிய அரசு பயன்படுத்துது, அதனால் வந்து இங்கே நீட்டை வந்து அவங்க ரத்து செய்ய மறுக்கிறாங்க.
மாநில பட்டியல் இருந்தது.
உடனடியாக வந்து திருப்பி கன்கரண்ட் லிஸ்ட்டுக்கு வந்து கொண்டு வந்துட்டு அது என்ன சொல்கிறாருன்னா, ஸ்பெஷல் கன்கரண்ட் லிஸ்ட்டு வந்து உருவாக்கணுங்கிறாரு.
ஸ்பெஷல் கணக்கு.
இது எவ்வளோ பெரிய அபத்தம். அவருக்கு சொல்லி கொடுக்குறவங்க ஒழுங்காக சொல்லி கொடுக்கணும், இதெல்லாம் இருக்குப்பான்ட்டு. அதாவது என்னென்னா, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய ஷெட்யூல் 7th schedule, ஏழாவது அட்டவணை, ஏழாவது அட்டவணையில் தான் மூன்று பட்டியல்களை பற்றி வகைப்படுத்தப்பட்டிருக்குது. இந்த central list, state list, concurrent list. அதாவது ஒன்றிய பட்டியல், மத்திய பட்டியல், மாநில பட்டியல், பொது பட்டியல் அப்படின்ட்டு.
மாநில பட்டியல், இணைப்பு.
இந்த கன்கரண்ட் லிஸ்ட்டுங்கிறது பொது பட்டியல். பொது பட்டியல்னா என்னன்னா, இதை மத்திய அரசு அதாவது ஒன்றிய அரசு மாநில அரசு இரண்டுமே இந்த பொதுப்பட்டியல் இருக்கிற கூறுகளை செயல்படுத்தலாம் அப்படின்னு இருக்கு. ஆனால் இதுல வந்து ஒன்றிய அரசு செயல்படுத்துவதை மாநில அரசு செயல்படுத்தினா அது ஒன்றிய அரசு எடுக்கிற முடிவு தான் வந்து இறுதியானது அப்படின்னு இருக்கு கன்கரண்ட் லிஸ்ட்ல.
இப்போ கன்கரண்ட் லிஸ்ட்டுன்னாவே இதுதான். இது என்ன ஸ்பெஷல் கன்கரண்ட் லிஸ்ட்டு? இவர் என்ன கேட்கணும்? ஃபர்ஸ்ட்ல சொன்னார, அதோடு நிறுத்திக்கணும்.
அதோடு நிறுத்தி இருக்கணும்ன்றீங்களா? ம்.
ஆமாம், அதோடு நிறுத்திருக்கணும். கல்வியை மாநில பட்டியலுக்கு கொண்டு வர வேண்டும்.
ம்.
கல்வி என்பது மாநில பட்டியல் இருப்பதுதான் சரி. அதுதான் வந்து சமூக நீதி, அதுதான் வந்து இயற்கை நீதி கூட.
ம்.
ஏன்னா அந்தந்த மாநில வாரியா மாநில மொழி வாரியாக மாநிலங்கள் உருவாக்கப்பட்டிருக்கு, மொழி வாரி மாநிலங்கள் உருவாக்கப்பட்டிருக்கு. அப்படி இருக்கும்போது அந்த மொழிக்குன்னு ஒரு கலாச்சாரம், ஒரு பண்பாடு, ஒரு வந்து நடைமுறை, பழக்க வழக்கம் எல்லாமே இருக்குது. அப்படி இருக்கும்பொழுது மாநில பட்டியலுக்கு கொண்டு வர வேண்டும் என்பதுதான் கோரிக்கையாக இருக்கும்.
ம்.
கன்கரண்ட் லிஸ்ட்னு கொண்டு போனாவே சிக்கல்.
ம். ஆமா.
சரி, ரிபக்கனன்ட்னு ஒன்று இருக்குங்க. அதில் என்னன்னா, அதான் நான் சொன்னதான் இருக்குது. என்னன்னா மாநில மத்திய ஒன்றியம் ரெண்டுத்துலேயும் ஒன்றியம் எது செயல்படுத்தினா மாநிலத்தினுடைய உரிமை அங்கே பறிக்கப்படும். அது கன்கரண்ட் லிஸ்ட்டில்.
ம்.
அப்போது மாநில பட்டியலுடைய பட்டியலுக்கு கல்வியை கன்கரண்ட் லிஸ்ட்லேருந்து ஸ்டேட் லிஸ்ட்டுக்கு மாற்றணும். இதோடு நிறுத்திக்கணும். இவர் ஸ்பெஷல் கன்கரண்ட்டுங்கிறாரு. இது எவ்வளவு பெரிய குழப்பமான, அது பார்த்துட்டு எல்லாரும் கை தட்டுறாங்க. இதுக்கு அந்த ஸ்டூடெண்டெல்லாம், இவரை நம்பி உட்கார்ந்துருக்கிற ஸ்டூடெண்டெல்லாம் எல்லாரும் கை தட்டுறாங்க.
ம்.
பாவமாக இருக்குது, எப்படி தப்பாக வழிநடத்தப்படுறாங்க அப்படின்ட்டு.
ம். இல்ல, அவர் ஒன்றும் விஜய் இல்ல, விஜய் ஒன்றும் சட்ட வல்லுநர் கிடையாது.
இப்போ இவர் தான் இவர் இல்லைங்க, சட்ட வல்லுநரோ இல்லையே தெரியாமல் பேசக்கூடாதுல்ல.
நீங்க சொன்ன ஒரு விஷயம் இப்ப நீங்க ஒரு அடிப்படையில நீங்க ஒரு கை வழக்கு.
நீங்கள் விஜயை பொறுத்தளவுக்குங்க, நாளைக்கு 26 நான் தான் முதலமைச்சர்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு.
ஆமா.
26 ஸ்ட்ரைட்டாக நான் வந்து பிரதமர் ஆவேன்னு சொல்கிற மாதிரி ஸ்ட்ரைட்டாக முதலமைச்சர் பதவிக்கு தான் வருவேங்கிறாரு.
ம்.
அவர் கட்சி ஆரம்பித்த பிறகு வந்து நடந்த இந்த தேர்தலில் அவரோட நிலைப்பாடை சொல்லலை, விக்கிரவாண்டி தேர்தலில் அவரோட நிலைப்பாடு சொல்லலை.
ம்.
இங்கே இருக்கிற எந்த பிரச்சனைக்கும் வந்து வாக்கு தான் ரொம்ப முக்கியமானது, அது குறித்து அவர் வந்து கவலைப்படல. அவர் கவலைப்படுறது தன்னை முதலமைச்சர் ஆகணும் அப்படிங்கிறது தான் கவலைப்படுறாரு.
இல்ல, எல்லாருடைய நோக்கமே அதுதானே இருக்கும். இப்ப நீங்க கட்சி நடத்துறதும் உங்க தலைவர் முதலமைச்சராக தான் கட்சி நடத்துறீங்க.
என்னது? இல்லை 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 முதலமைச்சர் ஆகணும் நாங்கள் கட்சி நடத்தலை.
திமுக கட்சி ஆட்சியில் வரணும் கட்சி நடத்துறீங்க.
நாங்கள் வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை முழுக்க நடைமுறைப்படுத்தணும். அதற்கு முதலமைச்சர் போதாது, சரிங்களா?
ம். பிரதமர் ஆகணுன்றீங்க.
முதலமைச்சர் என்பது ஒரு படிநிலை கொண்ட ஒரு அதிகாரம்தான்.
ம்.
முழுமையான அதிகாரம் பார்லிமெண்ட்டில் தான் இருக்குது. எங்கள் தலைவர் பல முறை சொல்லியிருக்காரு.
ம்.
ஆனால் எங்களால் பார்லிமெண்ட்டில் வந்து பிரதமர் ஆக முடியுமா முடியாதோ ரெண்டாவது விஷயம். ஆனால் அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்கும் அதை நடைமுறைப்படுத்துவதற்கும் நாங்கள் வலுவாக போராடி கொண்டிருப்போம், குரல் கொடுத்து கொண்டிருப்போம், மக்களை விழிப்புற செய்து கொண்டிருப்போம். அதுதான் நாங்கள் கட்சி நடத்திட்டு இருக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது அரசியல் அதிகாரமே இறுதி தீர்வு என்று சொல்லக்கூடிய புரட்சி ambedkar உடைய கொள்கை வழியில் நாங்கள் நடைபோட்டு கொண்டிருக்கிறோம்.
ம்.
அதுக்காக முதலமைச்சர் பதவி வேண்டாம்னு நான் சொல்ல மாட்டோம்.
ம்.
கிடைச்ச முதலமைச்சர் பதவிக்கு தான் குறி வைப்போம். ஆனால் இவரை பொறுத்தளவுக்கு என்ன சொல்றாரு, இவருக்கு அரசியலமைப்பு சட்டம்னாவே அடிப்படையில் என்னன்னு தெரியல.
ம்.
இவருக்கு சொல்லி கொடுத்துருக்கவங்க கரெக்டாக சொல்லி கொடுத்துருக்கணும்.
ம்.
ஏன்னா இவரை வந்து பல லட்சம் பேர் ஃபாலோ பண்ணுறதா அவங்களே சொல்கிறாங்க, நாங்கள் சொல்லலை.
பல கோடி பேர் ஃபாலோ பண்றாங்க.
பல கோடி பேரா? அது எத்தனை பேர்? நடிகர்னா ஆயிரம் வந்து பல்லாயிரக்கணக்கான பேர், பல கோடி பேர் ஃபாலோ பண்ணுவாங்க, அது வேறு விஷயம்.
ம்.
அவரே சொல்கிறாரு, எங்களுக்கு வந்து நாங்கள் ஓப்பன் பண்ணோடனே 40 லட்சம் பேர் எங்களுக்கு வந்து உறுப்பினர் ஆகிட்டதா சொல்கிறாங்க.
ம்.
இவ்வளவு பேரை உறுப்பினர் வச்சிருக்கிறதா சொல்லுகிற விஜய் வந்து கட்சியினுடைய பெயர்லேயே குழப்பம் ஏற்பட்டுச்சு, இக்கு போடுறதா இல்லையான்னு தமிழே தெரியாமல் இருந்துச்சு முதல்ல.
ம். இல்ல, இந்த மாதிரி பிழைகள் வந்து எல்லா கட்சி சார்ந்தவங்களுக்கும் வருது தானே.
கேளுங்க கேளுங்க கேளுங்க, இருக்கட்டும். இல்லைங்க, ஒரு நாட்டை நாங்கள் முதலமைச்சராகி வழிநடத்த போகிறோம் என்று சொல்லுபவர்கள் கவனமா இருக்கணும், சரிதானா?
ம்.
அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுகிறது என்பதை அறிந்து புரிந்து தெளிந்து சொல்லணும்.
ம்.
ஏன்னா உட்கார்ந்துருக்கிறவங்க கை தட்டுறாங்களே, இதுல வந்து காணொலி வழியா சமூக ஊடகங்கள் வழியா எத்தனை பேர் பார்ப்பாங்க, தப்பா புரிஞ்சுக்க மாட்டாங்களா?
ம். ஆமா.
ஸ்பெஷல் கங்கரன் லிஸ்ட்னு ஒன்று இருக்கு போல இருக்கு, ஒன்று கொண்டு வந்தால் நமக்கு நீட்டு விலக்கு பண்ணிடுவாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்றாரு, தப்பா புரிஞ்சுக்க மாட்டாங்களா?
இல்ல. ம்.
என்ன கோரிக்கை? ஒரே கோரிக்கை, ஒரே கோரிக்கை என்ன?
ம்.
ஸ்டேட் லிஸ்ட்டு கொண்டு வா, மாநில பட்டியல் கொண்டு வா.
ம்.
அதனால வந்து விஜய் காமெடி பண்ணிட்டு இருக்காரு, புரியாம பேசுறாரு, அவர் வந்து கத்துக்கிட்டு இருக்காரு.
இல்ல, ஏன் இவ்வளோ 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 சுருக்கி குறைச்சி மதிப்பிடுறீங்க, என்ன காரணம்?
நடந்ததை வச்சு சொல்றாங்க.
உங்க தலைவருடைய பேச்சு நான் 2 நாளுக்கு முன்னாடி பார்த்தேன் நானு.
இல்லைங்க, நடந்த
அதுல அவர் சொல்றாரு, சில பேர் வந்த உடனே முதலமைச்சர் நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் தான் அவர் நோக்கி பேசுறாரு. அவரு என்ன விஜயுடைய வருகை ஏன் சில பேருக்கு வந்து ஒரு பயத்தை உருவாக்குதா அது?
ஏங்க இருக்கட்டும், விஜயோடைய வருகை மட்டும் இல்லைங்க. அதாவது என்னன்னா, தன்னிட்ட வந்து இருக்கிற ஃபெமிலியாரிட்டியை, பணத்தை, இதை இந்த மாதிரியான செல்வாக்கை பயன்படுத்தி உடனே நாட்டை நான் ஆளணும்னு விரும்புறது இருக்கு இல்லையா, அது வந்து மிகப்பெரிய பின்னடைவைக்கு இட்டு செல்லும், சமூகத்தை பின்னடைவுக்கு தள்ளும்.
ம். ம்.
இந்த பாருங்க, இப்போ இந்த ஒரே உதாரணம் இந்த கன்கரண்ட் லிஸ்ட் கூட நான் சொல்கிறேன், பின்னடைவுக்கு தள்ளும்.
ம்.
அது இல்லை, நீங்கள்
எம்ஜிஆர் கூட தான் ஆட்சிக்கு வந்தார், நல்ல ஆட்சியை கொடுக்கலையா அவரு? நல்ல ஆட்சி கொடுக்கலன்றீங்களா எம்ஜிஆர்?
அதில் நிறைய டிபேட் இருக்குங்க, பேசுவோம் நம்ம.
ம்.
எம்ஜிஆர் என்ன நல்லா ஆட்சி கொடுத்தாரு அப்படிங்கிறது, அவர் தான் வந்து ப்ரைவேட்டு ஸ்கூல் எஜுகேஷன்லாம் திறந்து விட்டது அவர் தான் காரணம். அதை ஒத்துக்க முடியுமா?
ம்.
இன்னைக்கு சிக்கல் இருக்கிறதுக்கு அவர் ஒரு காரணம். ஏன்னா எனக்கு எம்ஜிஆரை பிடிக்கும்,
பொருளாதார இடஒதுக்கீடுமே கொண்டு வந்து எடுத்துட்டு போயிட்டார் அவரு.
ஆமாம், எனக்கு அவரை பிடிக்கும். ஆனால் இதெல்லாம் ஒத்துக்க முடியுமா நம்ம?
ம்.
அப்படியெல்லாம் ஒத்துக்க முடியாது.
ம்.
அதே போல் நீங்கள் வந்து இந்த சமூகத்தில் இங்கே தலைவராகணும்னு விரும்புகிறீங்க, இந்த சமூகத்தை வந்து வழிநடத்தணும், ஒரு அதிகாரத்தில் அமர்ந்து வழிநடத்தணும்னு விரும்புகிற பொழுது அனைத்துலேயும் நீங்கள் வந்து தெளிந்த பார்வையோடும் அறிவோடும் நீங்கள் இருக்கணும். அது இல்லை, ரைட்டுங்களா?
ம்.
நான் வந்து கற்றுக்கிறேன்னு சொல்கிறதுக்கு எல்லாருக்கும் என்ன டெஸ்ட் மேட்ச் ஆடுற பிளே கிரவுண்டாக தமிழ்நாடு, பிளே கிரவுண்டாக தமிழ்நாடு, விளையாண்டு பார்த்துக்கலாம், அப்புறம் தப்பை சரி பண்ணிக்கலான்ட்டு
ம். இப்போ மக்களுடைய ஆதரவு இருந்தால் அவர் முதலமைச்சர் ஆக போறாரு, அவர் ஆட்சிக்கு வர போறாரு, அதை மக்கள் முடிவு பண்ணுவாங்க.
தப்பான விஷயம்.
ஆனா அவர் வரும்பொழுதே அவருக்கு எதிரான சில விமர்சனங்கள்.
மக்கள் முடிவு பண்ணட்டும், அதை நாங்கள் மாற்றுக்கிறது சொல்ல. ஆனால் அவர்கிட்ட இருக்கிற நிறை குறிகளை சுட்டி காட்டுவது எங்களுடைய கடமையும் கூட.
ம்ஹும்.
மக்களை வந்து அணிதிரட்டி மக்களுக்காக இயங்கி கொண்டிருக்கிற ஒரு அரசியல் கட்சி, ஒரு அரசியல் தலைவர் என்கிற அடிப்படையில் வந்து யார் வந்தாலும் அவர்கள்ட்ட இருக்கிற நிறையோ குறையோ சுட்டி காட்டுவது எங்கள் கடமை தானே.
இல்ல விசிகா வந்து ஒரு நல்ல ஒரு எண்ணத்தோடு விஜய் அவர்கள் பேசி நல்ல உங்களை முதல்ல வாழ்த்துனது அவர் தான் நினைக்கிறேன். உங்களை திரு seeman அவர்கள் தான் வாழ்த்திருந்தாரு. உங்க கூட்டணி கூட திமுக கூட உங்க வளர்ச்சி பிடிக்கலன்னு நாங்க பார்க்கறோம். ஏன்னா உங்களை வாழ்த்தவே இல்லை அவங்க. நீங்க மாநில அங்கீகாரம் பெற்றிருக்கீங்க, உங்களை ஒரு வாழ்த்து கூட அவங்க யாரும் போடல.
ஏன் முதலமைச்சர் வாழ்த்து தெரிவிச்சிருந்தாருங்க?
என்ன எங்க வாழ்த்து தெரிவிச்சிருந்தாரு?
வாழ்த்து ட்விட்டர்ல வாழ்த்து நீங்க பார்க்காட்டி நான் என்ன பண்றது?
நாங்க பார்க்கலையே. எப்படி இல்ல ஊடகங்களுக்கு தெரியாம வாழ்த்து தெரிவிச்சிடறாங்களா என்ன?
இல்லை இல்லை இல்லை, டிவில எல்லாம் ரிலே பண்ணாங்க அவருடைய வாழ்த்து. அவர் வந்து
விஜயோடைய வாழ்த்துக்கு பிறகு தெரிவிச்சாரோ?
முதலமைச்சர் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு, அவ்வளோதான் நான் சொல்ல முடியும் உங்களுக்கு.
விசிகாவிற்கு வாழ்த்துக்கள், மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்ற விசிகாவிற்கு.
அங்கீகாரம் பெற்றமைக்கு வாழ்த்துக்கள்னு முதலமைச்சர் தெரிவிச்சிருக்காரு. அதில் என்ன இருக்கு?
உங்களை ஒரு நட்பு சக்தியா விஜய் அவர்கள் பார்க்குறாரு. எப்படி அவர் மேல உங்களுக்கு ஒரு நல்ல அபிப்பிராயம் உண்டா? அவர் கூட போகலாம், கூட்டணி வைக்கலாம் அப்படின்னு ரொம்ப நல்ல அபிப்பிராயம் உண்டா விசிகாவிற்கு?
அவரு கூட போகிறதுக்கும் அவரு கூட கூட்டணி வைக்கிறதுக்கும் நாங்கள் என்னங்க கத்துக்குட்டியா?
திமுக கூட மட்டும் வைக்கிறீங்க.
திமுக வந்து அதனுடைய கொள்கை கோட்பாடு என்ன, விஜய்க்கு என்ன கொள்கை கோட்பாடு?
நாளைக்கு அண்ணன் உதயநிதி தான் முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கலாம், துணை முதல்வர் கூட ஆகலாம். அப்போ அதெல்லாம் ஓகேவா உங்களுக்கு?
அது வந்து காலம் வரட்டுங்க, பார்த்துக்கலாம். இன்னைக்கு நாங்கள் வந்து கூட்டணியில் இருக்கிறோம்,
இன்னைக்கே அவர் தான் வந்து ஆளினால் எல்லாமே.
இருக்கட்டும், அதனால என்ன இருக்கு? இன்னைக்கு வந்து நாங்கள் வந்து கொள்கை அடிப்படையில் கூட்டணியில் இருக்கிறோம், நபரின் அடிப்படையில் அல்ல. கொள்கையின் அடிப்படையில், கோட்பாட்டின் அடிப்படையில், வந்து செயல்பாட்டின் அடிப்படையில் நாங்கள் கூட்டணியில் இருக்கிறோம். நபர்களை பார்க்க முடியாது நம்ம இதில், சரிங்களா?
யார் வந்தாலும் பரவாயில்ல, அந்த கொள்கை இருந்தா போதும்.
அப்படி இல்லை, அப்படி கிடையாதுங்க. நபர்கள் வந்து முக்கியம்தான். எப்போ முக்கியம்னா அவங்க எப்படி செயல்படுறாங்கிறது முக்கியம். இன்னைக்கு இது திராவிட முன்னேற்ற கழக தலைவர் வரட்டுங்க, அப்புறம் பார்த்துக்கலாம்.
விஜய் நல்ல அரசியல் தானே கொண்டு வராரு, வந்துட்டாரு. நீட்டை ஒழிப்புன்னு சொல்றாரு. உங்களை மாதிரியே அவர் இன்னொரு விஷயம் ஒன்றிய அரசுன்னு பேசுறாரு. அப்போ வந்து பாஜக அரசு எதிர்க்கிறாருன்னு நம்ம புரிஞ்சுக்க முடியல.
என்னங்க ஏன் இப்போ நாங்கள் வந்து விஜயோட கூட்டம் இன்னைக்கு அறிவிக்கணுன்றீங்களா?
இல்ல நாங்க அப்படி சொல்லல. நீங்க அவர் ஏன் வந்து என்ன தெரியும் விஜய்க்குன்னு கேக்குறீங்களா?
அப்ப என்ன தெரியுங்க?
அதனால
வந்து என் கூட அவர் டிபேட் பண்ணட்டுங்க. விஜய்க்கு வந்து இந்த சமூகத்தில் பெண்கள் பிரச்சனை குறித்து, சாதிய பிரச்சனை குறித்து, மத பிரச்சனை குறித்து, இங்க இருக்கிற சமூக நீதி குறித்து, இங்க இருக்கிற கல்வி குறித்து, இங்க இருக்கிற சுகாதாரம் குறித்து 1 to 1 debate பண்ண விஜய் தயாரா?
இதெல்லாம் அண்ணன் இல்ல, இதெல்லாமே அண்ணன் உதயநிதி அவர்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறீங்களா?
ஒன்றும் தெரியாதான் அவருக்கு.
நீங்க விஜயை கம்பேர் பண்ணும்பொழுது
நாங்கள் இப்போ வந்து திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணியில் இருக்காங்க. இதுக்கு வந்து திமுக தலைவர் மு.க.
திரு ஸ்டாலின் அவர்.
ஸ்டாலின் அவர்கள் வந்து தலைமையேற்றிருக்கிறார். நாங்கள் இப்போ இன்னைக்கு இருக்கிறோம்.
சரி,
நீங்கள் வந்து உதயநிதி சரியா, இன்பநிதி சரியா, அவருடைய பையன் சரியான்னு எங்கள்கிட்ட இப்போ கேட்கறது பொருத்தமானதல்ல.
இல்ல நீங்க விஜயை மட்டும் ஏன் குறைச்சு மதிப்பிடுறீங்க? நீங்க
விஜயை மட்டும் இல்லைங்க, விஜயை போல யார் இருந்தாலும் அவர்கள்ட்ட நிறைகள் இருந்தால் பாராட்டவும் செஞ்சிருக்கிறோம். விஜய் என்ன பாராட்டலையா? நாங்க வாழ்த்தலையா, பாராட்டலையா?
அவர் அரசியலுக்கு வந்தோன்னா வாழ்த்துனீங்க.
அவருடைய பிறந்தநாள் கூட வாழ்த்து சொல்லையா? எங்கள் தலைவர் வாழ்த்து போட்டிருக்காரு. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் அரசியல் அறிவு என்ன, சமூகத்தை பற்றிய புரிதல் என்ன, உங்களுடைய வந்து சமூக நீதி கருத்து என்ன, உங்கள் இந்த சமூகத்திற்கு குறித்து நீங்கள் மேற்கொள்ள போகக்கூடிய பணிகள் என்ன என்பது குறித்து நாங்கள் எங்கள்கிட்ட இருக்கிற விமர்சனத்தை வைக்கிறோம்.
இது
நன்மையை பாராட்டுகிறோம், தீயை வந்து சரியல்லாதவற்றை எதிர்க்கிறோம். எங்கள் நிலைப்பாடு எங்கேயும் மாறலையே.
பேசும்போது விஜய் அவர்கள் சொல்றாரு, இந்த நீட்டுன்றது வெறும் ஏழைகள் மட்டும் நிறுத்திடல, பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட மக்கள் அப்படின்ற வார்த்தையெல்லாம் பயன்படுத்தி சொல்றாரு. எப்படி திராவிட கட்சிகள் வந்து ஒரு பிற்படுத்தப்பட்ட பட்டியல் சமூகங்களுடைய வாக்குகளை எடுத்தாங்களோ அதே மாதிரி இவரும் அந்த பாணியில எடுக்கிறதுக்காக பாக்குறாருன்னு நீங்க பாக்குறீங்களா பேச்சு?
முதல்ல அவர் தாழ்த்தப்பட்டங்கிற வந்து அன்கான்ஸ்டிடியூஷனல் வேர்டே பயன்படுத்தக்கூடாது.
ஆமா.
தாழ்த்தப்பட்டங்கிறது தான் பட்டியலின மக்கள் தான் கான்ஸ்டிடியூஷனல் ப்ரொவிஷன்ஸில் இருக்கிறது, சரிங்களா?
ம். ம்.
அதான் சொல்கிறேன்ல, அவருக்கு தான் இந்த புரிதெல்லாம் ஒன்றுமே இல்லைன்னு சொல்கிறேன், திருப்பி திருப்பி சொல்கிறேன் நான்.
ம்.
தாழ்த்தப்பட்ட அப்படின்னு ஏன் பயன்படுத்துகிறாரு?
காலங்காலமா திராவிட கட்சிகள் சொல்லிட்டு இருக்காங்க, அதனால அவரும் பயன்படுத்துறாரு.
யார் பயன்படுத்தினாலும் தப்பு தானேங்க.
தப்பு தான், என்ன பண்றது?
யார் பயன்படுத்தினா தப்பு தானே. திராவிட கழகம் பயன்படுத்தினா சரின்னு சொல்ல முடியுமா?
இல்ல, தப்பு தான். அதே தவிர தான் இவரும் பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்றோம்.
அதாவது இவருக்கு ஒன்றுமே புரியல, ஒன்றுமே தெரியல.
இல்ல, காலங்காலமா சமூக நீதி பேசுற திக திமுகவே தாழ்த்தப்பட்ட மக்கள் தான் பேசுறாங்க. இவர் இப்பதான் வந்திருக்காரு, பாவம் அவரும் அப்படி பேசுறாரு.
இல்லை இல்லை, அது தவறானது. யார் சொன்னாலும் நாங்கள் எங்கள் கருத்திலிருந்து எந்த மாறுபட்ட கருத்தும் எங்களுக்கு கிடையாது.
ம்.
எங்களை வந்து சில திமுகவினுடைய சில முக்கிய தலைவர்கள் பட்டியலின மக்களை கொச்சைப்படுத்துகிற வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்கிறார்கள்.
ம். ம்.
அதனை உடனுக்குடன் நாங்கள் கண்டிச்சிருக்கிறோம், எதிரான கருத்துக்களை சொல்லியிருக்கிறோம், அவர்களை வந்து கண்டித்து போராட்டம் ஆர்ப்பாட்டம் வரையும் நடத்தியிருக்கிறோம்.
ம்.
நாங்கள் எங்கள் கருத்திலிருந்து ஒருபோதும் எங்கள் நிலைப்பாட்டிலிருந்து பின்வாங்கவில்லை, நாங்கள் பின்வாங்க போவதும் இல்லை.
ம். குறிப்பா நிறைய தலித் தலைவர்கள் வந்து நிறைய பொது மேடையில பேசும்போது நடிகர்களுடைய அரசியலை சில பேர் விமர்சனம் பண்ணியிருக்காங்க. அதுல உங்களுடைய தலைவர் விமர்சனம் பண்ணியிருக்காரு. என்னன்னா, குறிப்பா இந்த சினிமாக்காரெல்லாம் கட்சி ஆரம்பிச்சா முதல்ல அவங்களுடைய வாக்குன்றது சேரி மக்களுடைய வாக்கை தான் வந்து குறி வைக்கிறாங்க, பட்டியல் சமூக மக்களுடைய வாக்கை தான் வந்து குறி வைக்கிறாங்க. இவங்களுமே வந்து பெரும்பாலும் அவங்களுடைய கொடிகள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காலனிகளில் தான் இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருக்காங்க. எப்படி இவங்க ஒரு நடிகர்களா இருந்து அரசியலுக்கு வரவங்க குறிப்பா வந்து பட்டியல் சமூக மக்களுடைய வாக்குகளை வந்து குறி வைக்கிறத நீங்க பாக்குறீங்களா முதற்கட்டமா? ஏன்னா அவருடைய ambedkar சிலைக்கு மாலை போடுங்கன்னு சொன்னதுல இருந்து அரசியல் தொடங்குறதை நாங்க பாக்குறோம்.
நாங்கள் அதை வந்து நாங்கள் பட்டியலின மக்களுடைய ஆட்களை குறி வைக்கிறான்னு சொல்லி பட்டியலின மக்கள்லாம் இப்போ தெளிவாக தான் இருக்கிறாங்க.
ம்.
எல்லாம் வந்து விசிகா பின்னாடி அணி திரண்டு நிற்கிறாங்க.
ம்.
கிட்டத்தட்ட 10 லட்சம் பேரை திரட்டி இதுவரை யாரும் நடத்திடாத ஒரு மிகப்பெரிய மாநாட்டை நாங்கள் நடத்திட்டு உட்காந்துருக்கிறோம். பட்டியலின மக்கள்லாம் அவர் பின்னாடி போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் உண்மை கிடையாது.
ம்.
இன்றைக்கு இருக்கிற இளைஞர்கள்லாம் இல்லை இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள்லாம் தெளிவாக இருக்கிறார்கள்.
இல்ல, குறி வைக்கிறாங்களான்னு கேக்குறேன்.
அனுதினமும் எங்கள் தலைவர் எழுச்சி தமிழுடைய பேச்சை கேட்குறாங்க, காணொலி மூலமாக வந்து பேச்சு கேட்குறாங்க, மாநாட்டில் ஆர்ப்பாட்டங்களில் போராட்டங்களில் பொதுக்கூட்டங்களில் பங்கேற்கிறாங்க. முழுக்க வந்து விடுதலை சிறுத்தைகள் இல்லாத கிராமங்களே இல்லை என்ற அளவில் வந்து இருக்குது. பட்டியலின மக்கள் மட்டுமல்ல, அனைத்து மக்களும் பிற்படுத்தப்பட்டவர்களிலிருந்து சிறுபான்மை மக்களிலிருந்து அனைத்து மக்களும் இன்னைக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அக்செப்டட் லீடராக அக்செப்டன்ஸ் இன்னைக்கு வந்து உருவாயிருக்கு தமிழ்நாட்டில். அதனால் வந்து யார் வேணுமாலும் வரட்டும், அவங்க பாலிடிக்ஸை பேசட்டும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட்டியலின மக்களை வந்து போய் குறி வைக்கிறாங்க அப்படின்னா குறி வைக்க தான் செய்வாங்க. ஏன்னா இப்போ பெரும்பாலான பாமர மக்கள் அங்கே இருக்காங்க. கல்வி அறிவில் வந்து பின்தங்கிய ஒரு பகுதியாக பட்டியலின மக்கள் இருக்கிறாங்க. அவங்கள ஏதாவது ஆசை வார்த்தை சொல்லி அல்லது வந்து ஒரு ஹீரோயிசத்தை காட்டி தன் பக்கம் இழுக்கலாம்னு முயற்சி பண்ணுவாங்க. அந்த முயற்சி அவர்கள்ட்ட தொடரட்டும், வேண்டாம்னு சொல்ல, அந்த முயற்சி நிச்சயமாக முறியடிக்கப்படும்.
ஆனா இன்னைக்கு பட்டியல் சமூக மக்கள் தெளிவாயிட்டாங்கன்றீங்களா? எல்லாரும் உங்க பின்னாடி இருக்காங்க.
தெளிவாகிட்டே வர்றாங்க. ஆமாம், இன்னைக்கு 10 லட்சம் பேர் வந்து காசு கொடுக்காம, பணம் கொடுக்காம, சாராயம் கொடுக்காம, பிரியாணி கொடுக்காம, வண்டி வாகனம் ஏற்பாடு பண்ணி கொடுக்காம வேற கட்சியால திரட்ட சொல்லுங்களாம் பார்க்கலாம்.
திமுக கூட முடியாது.
யாரா இருக்கட்டுங்க, நீங்க ஏங்க திமுக திமுகன்னு திமுக குறி வைக்கிறீங்க?
இல்ல சொல்றேன், இல்ல திமுக பாஜக கூட முடியாது.
இல்லை, நாங்க என் கட்சியினுடைய நிலைப்பாட்டை பேசுறேன், ரைட்டுங்களா? நீங்க திமுகவுக்கும் விசிகாவுக்கும் எங்கேயாவது ஒரு முரண்பாடு வருமா, உடைவு வருமா, பிளவு வருமா, எப்படியாவது வந்து இவங்க ரெண்டு பேரும் சண்டை மூட்டி விட முடியுமான்னு நோக்கத்தோட கேட்கறது வந்து சரி கிடையாது.
இல்ல நான் பிரதான பெரிய கட்சி அவங்க, அவங்களால கூட முடியாதுன்னு சொல்ல வந்தேன்.
நான் எங்க நிலைப்பாட்டை சொல்றேன். எங்க நிலைப்பாட்டின்படி இன்னைக்கு வந்து ஒரு ஒரிஜினல் மாநாடு, ரைட்டுங்களா, நடத்திருக்கோம், நாங்கள் நடத்திருக்கோம். அப்படி யாராலும் இங்கே நடத்த முடியாதுன்னு நான் சொல்றேன்.
நிகழ்ச்சியில் பங்கேற்று பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்காக நன்றி.
நன்றி.